புராண காலத்தில் தாராக்ஷன், கமலாக்ஷன், வித்யுமாலி அப்படிங்கிற 3 அரக்கர்கள் இருக்காங்க. அவங்க அரக்கர்களாக இருந்தாலும் சிவபெருமான் மேலே அதிக பக்தி கொண்டிருந்தவர்களாக இருந்திருக்காங்க. அசுரகுரு சுக்கராச்சாரியாரோட ஆலோசனையை ஏற்று அரக்கர் சாம்ராஜ்யத்தை 3 உலகத்திலையும் ஏற்படுத்துறதுக்காக சிவனை நோக்கி கடுமையாக தவம் புரிகிறாங்க. அந்த 3 அரக்கர்களும் தங்களோட ரத்தத்தையே நெய்யாக்குறாங்க. தங்களோட உடல் அங்கங்களை விறகா மாற்றி கடுமையாக தவம் செய்கிறாங்க சிவபெருமானை நோக்கி. அந்த தவத்தில் சிவபெருமானும் மனம் மகிழ்ந்து அவர் வேண்டிய அவங்க 3 பேரும் வேண்டிய வரத்தை தர்றதுக்காக அவங்க 3 பேர் முன்னாடியும் தோன்றுறாரு. அதுபடி அவங்க வேண்டிய வரத்தை கொடுக்கறதோட மட்டும் இல்லாமல் தங்கம், வெள்ளி, இரும்பு ஆகியவற்றாலான 3 கோட்டைகளையும் அந்த 3 அசுரர்களுக்கும் கொடுக்குறாரு சிவபெருமான். பறந்து செல்லும் சக்தியையும் அபூர்வமான அஸ்திரங்களையும் தன்னகத்தை கொண்டது தான் அந்த கோட்டைகள். அதோட துணையால் பறந்து சென்ற 3 அரக்கர்களும் உலகங்களையும் கைப்பற்றுறாங்க. தேவர்களோட திவ்ய அஸ்திரங்கள் அவர்களுக்கு சிவபெருமான் அளித்த அந்த 3 கோட்டைகளுக்கு முன்னாடி ஒன்றுமே இல்லாமல் ஆயிடுது.
அரக்கர்களால் தேவர்கள் சிறைப்பிடிக்கப்படுறாங்க. சிறைப்பிடிக்கப்பட்ட தேவர்கள் அரக்கர்களால் ரொம்பவுமே சித்திரவதை செய்யப்படுறாங்க. சித்திரவதை தாங்க முடியாமல் தேவர்கள் சிவபெருமானை நோக்கி கடுமையாக தவம் இருக்கிறாங்க. சிவபெருமானும் அவங்க முன்னாடி தோன்றி அரக்கர்களை அழிக்கிறதுக்கு ஒப்புக்கொள்கிறாரு. யுத்தத்துக்கு புறப்படுறாரு சிவபெருமான். அப்போ கணபதியை வணங்காமல் போகிறாரு சிவபெருமான். அதனால் கணபதி என்ன பண்ணுறாருன்னா சிவபெருமானோட தேரோட அச்சை முறிச்சிடுறாரு. இந்த அரக்கர்களை அழிக்க என்னோட புன்வர்வல் மட்டுமே போதும் அப்படின்னு நினச்சி சிரிக்கிறாரு சிவபெருமான். அந்த அரக்கர்களோட 3 கோட்டைகளும் பற்றி எரிய ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லாமல் 3 அரக்கர்களும் சாம்பல் ஆறாங்க. அரக்கர்களால் இருந்தாலும் அந்த 3 பேருமே உண்மையான சிவபக்தர்கள். இதனால சிவனோட மனம் இலகி அவருடைய கண்கள்ல இருந்து நீர் முத்து முத்தா உதிர்க்குது. அந்த விதம் உதிர்த்த கண்ணீரே ருத்ராட்சம்னு பெயர் வருது. சத்தியத்தை காப்பாற்றிய செய்கையில் வெளிப்பட்டதுங்கிறதுனால இதற்கு உலகை காப்பாற்றும் சக்தியும் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது அந்த ருத்ராட்சத்துக்கு நம்மளோட சாஸ்திரங்கள் எல்லாத்துலேயுமே ருத்ராட்சத்துக்கு சத்தியத்தை காப்பாற்றும் சக்தி இருக்கதாகவும் குறிப்பிட்டிருக்காங்க.